முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய் பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரணே.
ஜூன் 17 தேய்பிறை சஷ்டி ப்ளஸ் செவ்வாய்க்கிழமை.
இந்த நாளில் இந்த 3 பொருளையும் சேர்த்து முருகன்கிட்ட இப்படி வைங்க. உங்களுக்கு கோடி கணக்கில் கடன் இருந்தாலும் காலனா கூட மீதி இல்லாமல் கரைஞ்சி போகும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். சொந்த வீடு அமையணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா நம்ம யாரை கும்பிடணும் அப்படின்னா அங்காரகன் பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த செவ்வாய் பகவானை தான் கும்பிடணும். இது நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும் பரிகாரம் செய்கிறவங்களுக்கு. இந்த செவ்வாய்க்கு அதிபதியே யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகன் தான். அப்போ முருகனை கும்பிட்டோம் அப்படின்னா நம்ம பிரச்சனைகள் எல்லாம் தீரும். சொந்த வீடு அமையணும்னு நினைக்கிறவங்க, கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்க, இதற்கெல்லாம் வழி என்ன அப்படின்னா முருகனை கும்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும். எத்தனையோ பரிகாரங்கள் செஞ்சுருப்பீங்க, கைமேல் பலன் கொடுத்த முருகனோடு தொடர்புடைய பரிகாரங்கள் நிறைய செஞ்சுருப்பீங்க. அதாவது இந்த வெற்றிலை தீபம் போடுவது, துவரம்பருப்பு பரிகாரம், அது மாதிரி நிறைய சக்தி வாய்ந்த பரிகாரங்களை செஞ்சுருப்பீங்க. அதோடு சேர்த்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க. இது ரொம்ப அதிசக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த தேய்பிறை சஷ்டினால தவற விட்டுடாதீங்க. ஏன்னா இந்த தேய்பிறை சஷ்டியில் நம்ம முருகனை வந்து இந்த மாதிரி பொருட்களை வச்சு பரிகாரம் பண்ணும்போது அது எப்படி தேய்பிறையாக இருக்குதோ அதுபோல் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தேஞ்சு கரைஞ்சி போகும்.
17/6/2025 அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு மிகவும் விசேஷமான தேய்பிறை சஷ்டியும் வருது. அன்றைய தினம் முருகனுக்கு மிகவும் உகந்த கிழமையான செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வருது. அன்றைய தினம் சஷ்டி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். திங்கக்கிழமை, அதாவது 16ஆம் தேதியே உங்களுக்கு சஷ்டி திதி ஆரம்பிச்சிருது. 16ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு சஷ்டி திதி ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை 17ஆம் தேதி மதியம் 12:41 வரையும் சஷ்டி திதி. அதற்கு பிறகு சப்தமி திதி இருக்குது. ஆனால் செவ்வாய்க்கிழமை இருக்கிறதுனால இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை 12 மணிக்குள்ளே நான் சொல்கின்ற டைமை விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த நேரத்துக்குள்ளே செஞ்சுருங்க. எப்பவுமே இந்த திதி நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்தின் போது எந்த திதி வருது, எந்த நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திரம் அந்த திதியை தான் அந்த நாள் முழுவதும் நம்ம கணக்கு வச்சுக்குவோம்.
ஆனால் எப்போ ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரையில் இந்த பரிகாரத்தை செய்வது தான் ரொம்ப விசேஷம். செவ்வாய் ஓரையும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாளில், அதுவும் தேய்பிறை சஷ்டியும் இருக்கு இல்லையா, அதனால் இந்த ஓரை டைமை விட்டுடாதீங்க. 3 ஓரை டைம் இருக்குது, அதில் ஏதாவது ஒரு ஓரை டைம் உங்களுக்கு பயன்படுதா அப்படின்னு பாருங்கள். அந்த டைமில் உங்களுக்கு முடிஞ்சால் செய்யுங்க, இல்லை இரவு 12 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
செவ்வாய்க்கிழமை காலையில் 6 to 7 மணி வரையும் செவ்வாய் ஓரை. அடுத்து மதியம் 1 மணிலேருந்து 2 மணி வரையும் செவ்வாய் ஓரை. அதுக்கடுத்து இரவு 8லேருந்து 9 மணி வரையும் செவ்வாய் ஓரை. இந்த 3 ஓரை டைமில் எந்த டைம் உங்களுக்கு ஒத்து வருதோ அந்த டைமில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ நீங்கள் இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் காலையில் எழுந்ததுமே உங்கள் வீட்டில் முருகன் சிலை இருக்குது அப்படின்னா சிலையை வந்து அபிஷேகம் பண்ணுங்க. அதாவது பாலோ பன்னீரோ அரிசி மாவோ தயிரோ எது உங்கள் வீட்டில் இருக்கோ அதை வச்சு முருகன் சிலையை கட்டாயம் அபிஷேகம் பண்ணிக்கிங்க. அபிஷேகம் பண்ணிட்டு அதற்கு பூ வைத்து பொட்டு வைத்து எல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்குங்க. எங்கள் வீட்டில் முருகன் சிலையெல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க முருகன் படம் இருந்தாலும் ஓகே, அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூ வச்சுக்குங்க. அடுத்து நெய்வேத்தியமாக உங்களால் எது வேணும்னாலும் நீங்கள் செஞ்சு வைக்கலாம். உங்களால் முடிஞ்சதை செஞ்சு வைங்க. என்னால் அது கூட செஞ்சு வைக்க முடியாது, நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கற்கண்டு வச்சாலும் போதும், முருகன் ஏற்றுக்கொள்வார். பயபக்தியோட உள்ளன்போட நம்ம எதை வச்சாலும் சரி, பாலில் கொஞ்சோண்டு கற்கண்டு போட்டு, இல்லை பேரிச்சம்பழம், இல்லை உலர் திராட்சை, இல்லை ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் வச்சிங்கனாலும் போதும். கூட வெத்தலை பாக்கு வைங்க. வெத்தலை தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா வார வாரம் ஏற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதையும் நீங்கள் இந்த நாளில் போட்டு வைக்கலாம். அதெல்லாம் என்னால் போட முடியல அப்படின்னாலும் ஓகே, நீங்கள் ஒரே ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றி வைங்க. நெய் விளக்கு கூட எனக்கு போட வசதி இல்லைங்க அப்படிங்கிறவங்க சாதாரண மண் அகல் விளக்கில் ஒரு தீபம் போடுங்க. ஆனால் ஒரே ஒரு விளக்கு இருக்கக்கூடாது. நீங்கள் எப்போவும் மற்ற விளக்குகள் எத்தனை ஏற்றுவீங்களோ அது மாதிரி ஏற்றி வைங்க. ஒரே ஒரு விளக்கை போட்டு வச்சிடாதீங்க. இந்த மண் அகல் விளக்கில் ஒரு தீபம் நான் ஏற்ற சொல்லுவது இது தனியாக முருகனுக்காக இந்த நாளில் நம்ம ஸ்பெஷலாக போடக்கூடிய ஒரு தீபம். எப்பவுமே இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமையில நீங்கள் பரிகாரம் செய்யும்போது மண் அகல் விளக்கை பயன்படுத்துங்க. பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு இந்த அகல் விளக்கு ரொம்ப விசேஷம். இப்போ என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதற்கு வந்து கல்லுப்பு வேணும். புதுசாக ஒரு பாக்கெட் வந்து சாமிகிட்ட வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த உப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் சமையலுக்கு பயன்படுத்தினா அந்த உப்பை வந்து எடுக்கக்கூடாது. அடுத்து 6 மிளகு எடுத்து வச்சுக்குங்க. ஒரு சின்ன மஞ்சள் துணி சின்ன சைஸில் இருந்தால் கூட போதும். இப்போ இந்த கல்லுப்பு இருக்கு இல்லையா, புதுசாக வாங்கின அந்த கல்லுப்பு, அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு கைப்பிடியாக தான் எடுக்கணும். முதல்ல நீங்கள் தீபம் நான் சொன்ன மாதிரி அகல் விளக்கில் ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் முருகனையும் மகாலட்சுமியும் நினைத்து அந்த தீபத்தை ஏற்றி இருக்கணும். பிறகு ஒவ்வொரு கைப்பிடி கல்லுப்பை எடுக்கணும். அதை வந்து மஞ்சள் துணி விரித்து வச்சுருக்கீங்கல்ல, அந்த துணியில் வந்து நம்ம வைக்கணும். வைக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய கடன் சுமை கரைந்து போக வேண்டும், என்னுடைய பண பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லுப்பை ஒவ்வொரு கைப்பிடியாக எடுத்து உள்ளங்கையில் எடுக்கிறப்பெல்லாம் இதை சொல்லணும். என்னுடைய கடன் சுமை கரைந்து போக வேண்டும், பணப்பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அந்த மஞ்சள் துணியில் கல்லுப்பை வைங்க. 3 கைப்பிடி வச்சதும் அதை ஒரு நல்ல முடிச்சு போட்டு அதை வந்து முருகனோட பாதத்தில் வச்சிடுங்க. ஒரு வாரம் வர அப்படியே அந்த கல்லுப்பை விட்டுடுங்க. அதை ஒன்றும் பண்ண வேணாம். மறுவாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பை எடுத்து சுத்தமான தண்ணீரில் போட்டு அதை கரைச்சிடணும். இந்த மஞ்சள் துணியில் இருந்து அந்த கல்லுப்பை எடுக்கிறீங்கல்ல, அப்பையும் உங்களுடைய கைகளில் ஒவ்வொரு முறையாக 3 முறை எடுக்கணும். 3 முறையும் அதை வந்து உங்களுடைய தலையை சுற்றிட்டு என்னுடைய கடன் சுமை கரைந்து போக வேண்டும், பண பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த உப்பை வந்து தண்ணீரில் கரைச்சிருங்க.
அந்த தண்ணியை வந்து கால்படாத இடத்துலையோ இல்லை சிங்க்லேயோ ஊற்றிருங்க.
அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், கருப்பு மிளகு 6 சொன்னேன் இல்லையா, இந்த மிளகு இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் வந்து இன்னொரு கைப்பிடி கல்லுப்போட சேர்த்து நீங்கள் அந்த மிளகையும் சேர்த்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்களையும் உங்கள் வீட்டையும் சுற்றிட்டு அதை வந்து நெருப்பில் போட்டுடுங்க. இந்த 3 கைப்பிடி கல்லுப்பு இல்லாமல் இது தனியாக ஒரு கைப்பிடி கல்லுப்பு, இது நெருப்பில் அதை போடுறப்ப அதே மாதிரி என்னுடைய கடன் சுமை கரைந்து போக வேண்டும், பணப்பிரச்சனை தீர வேண்டும்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் நெருப்பில் போடுங்க. அதில் இருக்கக்கூடிய மிளகு எப்படி வெடிக்கிறதோ அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கண் திருஷ்டிகளும் காணாமல் போயிடும், உங்களுடைய கடன் பிரச்சனையும் போயிடும். அந்த தண்ணீரில் எப்படி அந்த கல்லுப்பு கரையுதோ அதே போல் உங்களுடைய கடன் சுமையும் கரைந்து போகும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.